அதை பார்த்து அப்படி கை தட்டின அந்த கும்பல் அவங்கள மீண்டும் தனக்கு வாக்கு செலுத்துவாங்க, தன்னோட அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தணும் அப்படின்ற அந்த யுத்தியில் இறங்கிருக்குது விஜயோட மட்டமான அரசு. நடிகர் விஜய்க்கு கூடுறதெல்லாம் ஒரு கூட்டமே இல்லை. அண்ணாவோட பேச்சை கேட்கறதுக்கு இரவு பகலா தண்ணி குடிக்காம, உணவு உண்ணாம, தூங்காம வீதிகளில் நின்று அண்ணாவோட பேச்சை கேட்டுருக்காங்க.
அறுபத்தி ஏழுக்கு வரீங்க,
அண்ணா அண்ணா என் வழிகாட்டி, காமராஜர் என் தலைவர்னு சொன்னார் எம்ஜிஆர். திமுக வளரல. இந்த இந்த கருத்து முரண் தற்போது சமகாலத்துல ரொம்ப பேசப்பட்டு இருக்கு. இது தவறு.
ஃபேக்டோ ஒத்துக்க மாட்டீங்களே, திமுக ஃபேக்டோ ஒத்துக்க மாட்டேதுன்ற.
எதுக்கு? யாரு என்ன ஃபேக்ட் ஒத்துக்கணும்? என்ன ஃபேக்ட் ஒத்துக்கணும்? ஒரு ஓட்டு கிடையாது. ட்ரெண்ட் செட் பண்றாங்க. அதாவது இப்படியான ஒரு மனநிலையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சார், தொண்ணூத்தாறுல இருந்து தொண்ணூத்தாறு வரையும் செஞ்ச ஆட்சி காலத்துல இந்த இந்த தமிழ்நாடையே கந்தரகுலமாக்கின செயல்லாம் இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாருக்கும் தெரியும். எப்ப பவள பாப்பான்னு பத்து தடவை சொல்றப்பா, நான் ஏத்துக்கிறேன். ஒரு முறை சொல்லு. உங்களை அரசியல்வாதியா நீங்க வந்து நான் வந்து அரசியல் செய்ய போறேன், தமிழ்நாட்டோட முதல் நபரா நான் நிக்க போறேன், முதலமைச்சராக போறேன்னு நீங்க சொல்றதெல்லாம் தமிழ்நாட்டோட அரசியலுக்கே இழுக்குது. நீங்க ஒரு ஜோம்பி கூட்டத்தை பின்னாடி வச்சுக்கிட்டு அந்த ஜோம்பி கூட்டத்தை இயக்கிற ஒரு தலைவனா இருக்கீங்க. அந்த ஜோம்பி கூட்டத்தை நீங்க சொல்றபடியெல்லாம் அந்த ஜோம்பி கூட்டம் ஆடும் நீங்க நம்புறீங்க. அவர்களை நல்வழிப்படுத்தணும். அடுத்த ஜென்ரேஷனே விஜய் வந்து நாசப்படுத்திட்டு இருக்காரு. மாநிலம் சார்ந்த உரிமைகளுக்கான திராவிட முன்னேற்ற கழகம் போட்டிட்டு போராடிட்டு இருக்கு. வாயை திறக்கலையே. அப்ப உங்களோட கருத்து ஒட்டுமொத்தமா திமுக எதிர்க்கிறது. உங்களுக்கு எளிது எழுதுறீங்களா? எழுபது ஆண்டு காலம் வளர்ந்த மரத்தின் மீது நீங்க கல் எறிவது எளிது.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வு நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து செய்தி தொடர்பாளர் திரு துரை தமிழ்ச்செல்வன் அவர்கள் இணைகிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பவள விழா பாப்பா அப்படின்ற சொல்லாடலை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துகிறார் விஜய் அவர்கள். அவருடைய மூன்றாவது ஆண்டு விழால ரொம்ப கடுமையா திமுக விமர்சனம் செய்திருக்கிறார். தன்னை மேலும் எம்ஜிஆரோடும் காமராஜரோடும் ஒப்புற அளவுக்கு நேற்று போயிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
நம்ம பனையூர் பண்ணையார் இப்பதான் ஒரு முழு நேர அரசியல்வாதி ஆகணும்னு தன்னை முயற்சியில இறக்கியிருக்காரு.
சக்சஸ் அப்படி சொல்லலாமா? வெற்றி அடைஞ்சிட்டாரு.
சக்சஸ்லாம் கிடையாது, வெற்றிலாம் கிடையாது. எப்படி வெற்றி
எனக்கு பழைய வரலாறுல பேசுறாரு, எம்ஜிஆரை பத்தி பேசுறாரு.
சார்? இப்போ நீங்கள் இதை ரொம்ப கலோக்கியாக சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கூப்பிட்டு தனியெல்லாம் வச்சு பேச முடியாது. இது மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருப்பாரு, வழக்கம் போல் அவர் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுவார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்கு.
குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அவ்வளவுதான்.
நான் வைக்கல, நான் வைக்கல. திமுக மட்டுமா வைக்குது? அதிமுக விமர்சனம் பண்ணுது, நாம் தமிழர் விமர்சனம் பண்ணுது, எல்லா கட்சியும் தான் விமர்சனம் பண்றாங்க.
அப்ப எல்லோருக்குமான ஒரு எதிர்வினையை விஜய் மிக சிறப்பாக ஆற்றுகிறார்.
சார், உங்கள் பின்னால் ஒரு பெரும் கும்பல் இருக்கு, நாங்கள் மறுக்கிறதுக்கு இல்லை.
இருக்கு. ஆமா ஆமா.
அது ரசிக கும்பல். உங்களை திரையிலே பார்த்து உங்களை ஒரு ஆதர்ச நாயகனாக ஏற்றுக்கொண்டு அதை பார்த்து அப்படி கை தட்டின அந்த கும்பல் அவங்கள மீண்டும் தனக்கு வாக்கு செலுத்துவாங்க, தன்னோட அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தணும் அப்படின்ற அந்த யுத்தியில் இறங்கிறது விஜயோட மட்டமான அரசியல்.
இல்ல, நான் மறுபடியும் கேட்கிறேன், விஜய்க்கு பின்னால் ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்றத எல்லோரும் ஒத்துக்கிறீங்க. ஆனால் அது ரசிகர் கூட்டம் தான் அப்படின்னு தீர்ப்பு எழுதுறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? நீ எப்படி நிறுத்தலாம் தீர்ப்பு?
இதுக்கு முன்னாடி இது இதற்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம தமிழ்நாடோட அரசியல் கொஞ்சம் பின்னோக்கி பார்க்கணும்.
ம்
பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு களம் கண்டார். அன்னைக்கு அந்த கட்சியில் இருந்தவங்க எல்லாருமே இளைஞர்.
ம்
அந்த இளைஞர்களை பேரறிஞர் அண்ணா எப்படி ப கையாண்டார்ன்ற விதம் இருக்கு. அவர்களை அண்ணாவோட பேச்சுக்கு கும்பல் கும்பலாக கூட்டம் கூடும். இன்னைக்கு நடிகர் விஜய்க்கு கூடுறதெல்லாம் ஒரு கூட்டமே இல்லை.
ம்
அண்ணாவோட பேச்சை கேட்கறதுக்கு இரவு பகலா தண்ணி குடிக்காம, உணவு உண்ணாம, தூங்காம வீதிகளில் நின்று அண்ணாவோட பேச்சை கேட்டிருக்காங்க.
இரவு முழுக்க காத்துட்டு இருப்பாங்க.
காத்துட்டு இருந்து காத்துட்டு இருந்து பேச்சை கேட்டது உண்டு.
ம்
அந்த பேச்சின் மூலியமாக இவர் என்ன மாதிரியான கருத்துக்களை முன்னெடுத்து வைத்தார், நமக்கான அரசியல், இந்த மண்ணுக்கான அரசியலை முன்னெடுத்து வைத்தார்.
நமக்கான அரசியல் என்ன? ம்
இந்த மண்ணுக்கு மாநில உரிமைகளை கற்றுக் கொடுத்தார்.
ம்
மொழி இந்த மண்ணிற்கு எது தேவை என்று சொல்லிக் கொடுத்தார்.
ம்
தீ பரவட்டும் என்ற அந்த ஒற்றை சொல்லில் பல இதிகாசங்கள் எல்லாம் புரட்டி புறம் கண்ட பல பல இதிகாசங்களை தூக்கி எறிந்து விட்டு தமிழ் நூல்களை படிக்க வைத்தார்.
ம்
தமிழ் சம்பந்தப்பட்ட நூல்களை தேடி தேடி படிக்க வைத்தார். யார் இதெல்லாம் சாதாரண ஆள் செஞ்சில்ல, அண்ணா.
அண்ணா.
அந்த மாபெரும் பிம்ப அவரோட நினைவு நாள் என்று, அண்ணாவோட நினைவு நாள் என்று ஒரு தனி மனிதனாக நின்று ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தும் தன் பேச்சால் கட்டுப்படுத்தி அவர்களை நல்வழி நல்வழிப்படுத்தி மாணவர்களாக இருந்த அந்த மாணவர்களை, மாணவர்களாக அப்போது இருந்த மாணவர்களை தன் பேச்சால் கட்டுப்படுத்தி நல்வழிப்படுத்தி இந்த மண்ணிற்கான அரசியல் செய்து வைத்தார், செய்ய வைத்தார்.
சரி. ம் ம்
மறுக்கிறதுக்கு இல்லை.
இல்ல, அறுபத்தி ஏழுல ஆட்சி நீங்க நீங்க ஒரு விஷயத்தை மறைக்கிறீங்க, அதுக்காக ஞாபகப்படுத்த விரும்புறேன்.
முடியறேன், வரேன் வரேன் அது சொல்லுங்க.
இது எல்லாம் சரி, கூடவே திரு எம்ஜிஆர் என்ற ஃபேக்டும் இருக்கு, அதையும் மறந்துடக்கூடாது இல்லையா? நீங்க அறுபத்தி ஏழுல ஆட்சி பிடிச்ச உடனே எம்ஜிஆர் வரல, அறுபத்தி
நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் வரல. நீங்க அங்கதான் காமராஜர்
நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்ச உடனே நீங்க ஆட்சியும் பிடிக்கல, ஐம்பத்தி ஏழு தாண்டி அறுபத்தி ஏழுக்கு வரீங்க.
அண்ணா அண்ணா என் வழிகாட்டி, காமராஜர் என் தலைவர்னு சொன்னார் எம்ஜிஆர். மறுக்கிறதுக்கு இல்லை, தெரியும்ல?
சரி, நான் ரொம்ப சொன்னாரு மறுக்கல, நான் மறுபடியும் கேட்கிறேன், திமுகவுடைய சின்னங்களை சினிமாவில் கொண்டு போய் சேர்த்தாரா இல்லையா?
சொன்னாரா? நான் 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 அதுக்குள்ளதான் அதுக்குள்ளதான் வரேன். அண்ணாவுக்கு இருந்த பே அண்ணா அண்ணான்ற பிம்பத்துக்கு பின்னால் அந்த மாபெரும் பிம்பம் இந்த தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் சென்று அந்த குரல், அந்த கட்ட குரல் பேசின அந்த அரசியல் இந்த மண்ணிற்கானதுன்னு புரிஞ்சுக்கிட்ட பிறகு எம்ஜிஆர் இரட்டை இலை இரட்டை இலை என்ற சின்ன உதயசூரியனை பத்தி பேசினார். உதயசூரியன் எப்ப பேசுறார், உதயசூரியன் எப்ப முன்னெடுக்கிறாருன்னா எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு அண்ணான்ற பிம்பத்தோட ஆளுமை தெரிஞ்சது. அந்த ஆளுமையால அவர் உதயசூரியனை பத்தி பேசுறார். அவர் உதயசூரியனை பத்தி பேசுனதுனால திமுக வளரல. இந்த இந்த கருத்து முரண் தற்போது சமகாலத்துல ரொம்ப பேசப்பட்டு இருக்கு. இது தவறு,
உதயசூரியன் சின்னத்தையும் கருப்பு சிவப்பு கொடியையும் அண்ணாவின் பெயரையும் திரைப்படங்கள் மூலியமாக வெகுஜன மக்களிடம் கொண்டு போய் திரு எம்ஜிஆர் அவர்கள் சேர்த்தார் என்பது பொய்யா உண்மையா?
மறுக்கிறதுக்கு இல்லை, மறுக்கிறதுக்கு இல்லை, மறுக்கிறதுக்கு இல்லை, மறுக்கிறதுக்கு இல்லை.
அவர்களும் திரையில் எம்ஜிஆர் அவர்கள்
அண்ணா இஸ் அண்ணா ஒரு டிசைடிங் ஃபேக்டர், எம்ஜிஆர் ஒரு கேட்டலிஸ்ட். நீங்க எப்படி வச்சுக்கோங்க, எம்ஜிஆர் ஒரு வினையூக்கி. அவர் கூட இருந்தார், அண்ணாவோட ஆளுமையை பார்த்தார், அண்ணா இந்த மண்ணிற்கான அரசியல் பேசினார், இந்த மண்ணில் மூலை முடுக்குகள்லாம் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசினார், அவர்கள் சார்ந்த அரசியலுக்காக பேசினார். இதை தெரிஞ்சுக்கிட்ட எம்ஜிஆர் உதயசூரியன்ற அரசியலை முன்னெடுத்திருக்கிறார், மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் நீங்க இப்ப எப்படி கொண்டு வரீங்கன்னா, எம்ஜிஆர் இருந்ததுனால தான் திமுக வளர்ந்துச்சு. நாற்பத்தி ஒன்பதுல எம்ஜிஆர் கழகம்
இல்ல வளரவே இல்லைன்னு சொல்ல முடியாதான்ற.
கழகம் காணும் பொழுதுனா அதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை.
எம்ஜிஆராலையும் வளர்ந்தது இல்லையா?
எல்லாராலையும் தான் வளர்ந்தது, எல்லாராலையும் தான் வளர்ந்தது.
எம்ஜிஆராலையும் வளர்ந்தது இல்ல, எல்லாராலையும் வளர்ந்தது இல்ல.
தலைவர் கலைஞரால வளரலையா, நெடுஞ்செழியனால வளரலையா, பேரா பேராசிரியர் அன்பழகனால வளரலையா?
நீங்க எல்லாம் இல்ல, நான் நம்ம அப்படி பேசினா நான் நம்ம அப்படி பேசினா பிறகு எழுபத்தி ஏழுல ஏன் திமுக மீண்டும் வரலன்ற கேள்வி நமக்கு.
அப்பொழுது அண்ணா இல்லை. நான் இப்ப அண்ணான்ற பிம்பத்துக்குள்ள மட்டும்தான் இருக்கேன்.
இல்ல, நீங்க நீங்க கலைஞரை மேற்கோள் காட்டுறதுக்காக நான் சொல்றேன்.
இல்ல, நான் நான் அண்ணாவை முன்னிறுத்தி பேசுறேன்.
நீங்க கலைஞரையும் மற்றவரையும் மேற்கோள் காட்டுறாங்க.
இந்த கருத்தை அண்ணாவை முன்னிறுத்தி பேசுறேன்.
சரி, அண்ணாவுக்கு பிறகு எம்ஜிஆர் ரெண்டாவது இடத்துல இருந்தாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
அண்ணாவுக்கு பிறகு கழகம் இரண்டாவது இடத்தில் பேரறிஞர் அண்ணாவால் சுட்டி காட்டப்பட்டது நாவலர் நெடுஞ்செழியன் இல்லையா? மறுக்கிறதுக்கு இல்லை. நாவலர் நெடுஞ்செழியன் தன்னுடைய தன்னுடைய திறமையை காட்டிலும் தலைவர் கலைஞருக்கு இருந்த அந்த ஆளுமையை ரசித்தார், அதை ஏற்றுக்கொண்டார். அதுவும் மறுக்கிறதுக்கு இல்லை. இதை நான் ஒரு இதை ஒரு விவாத பொருளாக மாத்துறதுக்கு இல்லை, இதை ஒரு விவாத பொருளாக மாத்துறதுக்கு இல்லை.
சரி, விஜய்க்கு விஜய்க்கு வருவோம். சரி சரி சரி.
இதுல தனிப்பட்ட கருத்து இருக்கலாம், உங்களுக்கு ஒரு சார்ந்த கருத்து இருக்கும், எனக்கு ஒரு சார்ந்த கருத்து இருக்கும், அது மறுக்கிறதுக்கு இல்லை.
ம்
ஆனால் விஜய், இப்ப நான் எதுக்கு அண்ணாவை உதாரணத்துக்கு எடுத்தேன்? பேரறிஞர் அண்ணா அந்த காலத்துல செஞ்ச அரசியல், தன் பின் தன் பின்னால் இருந்த பெரும் கூட்டத்தை அரசியல் வயப்படுத்தி இந்த மண்ணுக்கான அரசியல் செய்ய வைத்த பேரறிஞர் அண்ணா கண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப நீங்க என்ன கேட்டீங்க? அப்ப விஜய்க்கு பின்னாடி ஒரு பெருங்கூட்டம் இருக்குன்னு நீங்க நம்புறீங்க.
ம்
அப்ப விஜய்க்கு பின்னாடி ஒரு பெருங்கூட்டம்ன்றது நீங்க ஒத்துக்கிறீங்களா அப்படின்னா ஒத்துக்கிறேன்.
பெரும் கூட்டம்.
ரசிக கூட்டம், ரசிக குஞ்சுகள், உங்களை திரையிலிருந்து ரசித்த கும்பல், உங்களை திரையிலிருந்து ரசித்த கும்பல்.
அதுதான் எப்படின்னு நான் கேட்கிறேன் சார். ரசிகர் கூட்டம் எப்படி சொல்றீங்கன்னு நான் கேட்கிறேன்.
நீங்க திரையில ஒரு நல்ல நடிகர், நல்லா டான்ஸ் ஆடுறீங்க,
நீங்க சார் ரசிக கூட்டம், நான் நான் வெளிப்படையா பேசுறேன். ரசிக கூட்டத்திற்கு வாக்கு இருக்கா இல்லையா சார்? அவ்வளவுதான் சார்.
இருக்கு. எத்தனை பேருக்கு இருக்கு? எத்தனை பேருக்கு இருக்கு?
இருக்கட்டுமே சார், நூறு பேர்ல எண்பது பேருக்கு இருக்கட்டுமே சார்.
நான் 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 அதுல முரண்படவே இல்லை. ஒரு ஒரு அரசியல் இயக்கம். இப்ப நானே பேசுறேன் தோழர், நான் பேசுறேன், ஒரு விமர்சனத்தை கூட தாங்க முடியாத இயக்கமா இருக்குது. இப்ப எதுக்கு யாரு என்ன ஃபேக்ட் ஒத்துக்கணும்?
இல்ல, நீங்க ஃபேக்டை ஒத்துக்க மாட்டீங்களே. திமுக ஃபேக்டை ஒத்துக்க மாட்டேதுன்ற, வீட்டுக்கு ஒரு ஓட்டு தவெகவுக்கு உறுதின்றாங்க
என்ன ஃபேக்ட் ஒத்துக்கணும்? என்ன ஃபேக்டர்? எங்க வீட்டு எங்க எங்களை சுத்தி இருக்கிற குடும்பத்திலே பத்து குடும்பம் இருக்கு, ஒரு ஓட்டு கூட கிடையாது, ஒரு ஓட்டு கூட கிடையாது. ட்ரெண்ட் செட் பண்றாங்க. அதாவது இப்படியான ஒரு மனநிலையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
சார். பல பேர் பேசுறாங்க சார், பெரிய ஃபேக்ட் விஜய் வந்த பிறகு அப்படின்னு திமுகவுடைய வாக்கு வங்கி உடைக்கிறது ஒரு உண்மை இருக்குன்றாங்க.
என்னன்னு சார் நீங்க இல்ல இல்ல இப்ப நீங்க தொண்ணூத்தி ஆறுல ரஜினி வந்தார். ரஜினி நேரடியாக அரசியலுக்கு வரவில்லை, அவர் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணார் இல்லையா?
திமுகவோடு நின்று ம்
ஒரு நடிகருக்கான மனநிலை, ஒரு நடிகருக்கான ஆதரவு நிலைங்கிறது தமிழ்நாட்டில் புறையோடி போயிருக்கு. அது வருத்தப்படக்கூடிய செயல் தான். அது ரொம்ப ஆதரிக்க வேண்டிய நிலை இல்லை.
சார், தொண்ணூத்தி ஆறுல உங்க கூட நின்றுருக்காரு சார்.
அன்னைக்கு இருந்த சூழல், நான் நான் வந்து அவரை நடிகராக மட்டும் நிறுத்தி தான் சொன்னேன். அவர் என்ன அரசியல் பேசினாருன்னு நான் சொல்லலை. தொண்ணூத்தி ஒண்ணுலேருந்து தொண்ணூத்தி ஆறு வரலும் ஜெயலலிதா செய்த ஆட்சி செய்த காலத்துல அந்த அம்மா இந்த ஆட்சியில் இதுக்கு மேலே தொடரவே கூடாது அப்படின்னு சொன்னவர் ரஜினி. நான் அதை மறுக்கிறதுக்கு இல்லை. மீண்டும் ஜெயலலிதா அம்மையார் தொண்ணூத்தி ஒண்ணுலேருந்து தொண்ணூத்தாறு ஆட்சி காலத்துல செய்த அவதூறுகள், தொண்ணூத்தாறுலேருந்து தொண்ணூத்தாறு வரையும் செஞ்ச ஆட்சி காலத்துல இந்த இந்த தமிழ்நாடே கந்தரகுலமாக்கின செயல்லாம் இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாருக்கும் தெரியும். நான் எதற்காக இந்த உதாரணத்தை சொல்றேன்றதை விட்டுட்டு நீங்க உள்ள உள்ள ரொம்ப இன்டெப்தா போறீங்க, நான் அதுக்குள்ள வரல. அதாவது ஒரு நடிகருக்கு ஒரு ஆதரவு நிலை இருக்கு. அந்த நடிகர் ரசிக ரசிக மனப்பான்மையிலிருந்து அவர்கள் அணுகுறாங்க. அவர்கள் அரசியல் வயப்படுத்தப்பட வேண்டும், அவர்கள் நூல் வாசிக்க வேண்டும், அவர்கள் ஒரு கூட்டத்தை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும், அல்லது எப்படி வெளியேற வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இது போல பேசிக் ஒரு பேசிக்கா சில விஷயங்கள் ஒரு அரசியல் கட்சி அவர்களுக்கு போதிக்கணும்.
கத்துக் கொடுக்க வேண்டாம் சார்.
எதுக்கு நாங்க கற்றுக் கொடுக்க தேவையில்லை.
நீங்க ஏன் கத்துக் கொடுக்குறீங்க சார்? ஓட்டு போட போறாங்க சார். நான் என்ன கேட்கிறேன் சார், பட்டன் அழுத்தி ஓட்டு போட போறாங்க, நீங்க பாடம் எடுக்கிறீங்கன்ற அதை பத்தி பேசுங்கன்ற நான்.
நாங்க கத்து
அவர் என்ன சொல்றாரு?
அதாவது நான் பாடம் எடுக்கல.
பவள விழா பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பல பேரை கவுத்துட்டு இருக்க, அந்த மாதிரி எங்களை முடியாதுன்றாரு. இதுக்கு என்ன சார் பதில்? எதிர்கொள்ள முடியுமா முடியாதா? தாவேக்கா
பனையூர் பண்ணையார் வந்து பனையூர் பண்ணையார் வந்து லாவகமா சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காரு. என்னன்னா, திமுக எதிர்ப்புன்ற ஒற்றை புள்ளியில உங்க படம் வரல சார், வெளியில உங்க படம் வரல. திருப்பி நீங்க உடனே பவள பாப்பான்னு வந்துடக்கூடாது. நீங்க என்ன மாதிரியான அரசியல் பேசுறீங்கன்றது முக்கியம். உங்க உங்க படம் வெளியில வரல, அதற்கான குரலே வெளியில வரலையே. பாஜக தான் அதுக்கு காரணம். சொல்லு வெளியில சொல்லு பாப்போம், சொல்லிடு. பாஜக தான் வெளியில காரணம். எப்ப பவள பாப்பான்னு பத்து தடவை சொல்றப்பா, நான் ஏத்துக்கிறேன். ஒரு முறை சொல்லு, உன் படம் வராதுக்கு காரணம் பாஜகன்னு சொல்லு பார்ப்போம். சொல்லு, சொல்லுங்க, டெல் மீ ப்ளீஸ், நான் கேட்குறோம். அப்ப அது வாயை திறக்க மாட்டீங்க. இது இங்க இருக்கிற சனாதனத்தை எதிர்கொள்ற மாதிரி இருக்கு. நீங்க ஏற்கனவே
அரசியல் பேசுற இடத்துல சினிமா வேண்டாம்னு யோசிக்கலாம் இல்லையா?
அப்படிதான் எதிர்கொண்டீங்கன்னா ஏன் திமுக குறை சொல்றீங்க உங்க படம் வராததுக்கு காரணம்னு? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து மேடைக்கு மேடைக்கு சொல்றாரு, எங்க படம் வெளி வராததுக்கு காரணம் திமுகன்றாரு.
திமுக.
சொல்றாருல்ல. அப்ப ஏன் திமுகவை நீங்க முன்னிறுத்தணும்? நீங்க அரசியல் வேற சினிமா வேறன்னு பகுப்பாய்வு உங்களுக்கு பயங்கரமா இருக்கு சார், மறுக்கிறதுக்கே இல்லை. நீங்க பயங்கரமான ஆளு. நீங்க நீங்க ஒரு பக்கா மாஸ் ஹீரோ, நீங்க ஒரு பக்கா மாஸ் ஹீரோ நீங்க. அதான் மறுக்கிறதுக்கு இல்லை. உங்களை உங்களை திரையிலிருந்து ரசிக்கிறதுல நானும் ஒருவன். உங்களை படத்துல பார்த்து கைத்தட்டி முதல் நாள் முதல் காட்சியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதற்காக ஒரு அரசியல்வாதியெல்லாம் உங்களை ஏற்றுக்க முடியாது. உங்களை அரசியல்வாதியா நீங்க வந்து நான் வந்து அரசியல் செய்ய போறேன், தமிழ்நாட்டோட முதல் நபராக நான் நிற்க போறேன், முதலமைச்சராக போறேன்னு நீங்க சொல்றதெல்லாம் தமிழ்நாட்டோட அரசியலுக்கே இழுக்குது.
சரி சார், திமுகவை கடுமையாக விமர்சனிப்பதற்கு திமுகவை தான் வீழ்த்தணும் திரு ஆதவ் கூட பேசுறார். நமக்கு சிலபஸ்லயே கிடையாது.
அதிமுக நம்ம சிலபஸ்லயே கிடையாதுன்னு திரு ஆதவ் பேசுறாரு. திமுக தான் இலக்குன்றாரு. என்ன அது என்ன நோக்கம்?
அத அதிமுக சிரமப்படுத்துற விஷயம். முதல்ல இதுவே முதல்ல கண்டிக்கணும். நாற்பத்தோரு பேர் மரணத்துல நாற்பத்தோரு மரண மரணத்துல ஊர் உலகமே சொன்னிச்சு அப்ப தவெக தான் அந்த நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு காரணம்.
அதுவே கேட்டு
எல்லா கட்சிகளும் அரசியல் களத்துல இருந்துச்சு. நாற்பத்தோரு மரணம் மரணம் போது அதிமுக உட்பட அந்த மருத்துவமனையில் இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல முட்டு கொடுத்தது யாருன்னா நம்ம பழனிசாமி. முட்டு முட்டு கொடுத்து அதெல்லாம் இல்லை, தாவேக்காவுக்கு அது சம்மந்தமே கிடையாது. தாவேக்கோட அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் எவனுமே வரல, எல்லாரும் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. அந்த நேரத்தில் நான் உட்பட எதிர்கொண்டது யாரு தெரியுங்களா? அதிமுகவோட ஸ்போக்ஸ் பர்சன். அதிமுகவிலேருந்து வந்தவங்க தான் அதெல்லாம் விஜய் அப்படி பண்ணியிருக்க மாட்டாரு, ஏதோ ஒரு கான்ஸ்பிரன்சி தியரி இருக்கு, இதுக்கு பின்னாடி ஒரு கான்ஸ்பிரன்சி தியரி இருக்கு கட்டாயம். ஏன்னா இந்த நமக்கு பொதுமக்கள் சொல்ல மாதிரி வெள்ளையா இருக்கும் போய் சொல்ல மாட்டானா, நடிகன் அவன் சினிமாவிலே பயங்கரமா நல்லது பண்ணிருக்கான், அவன் எப்படியா ஒரு நாலு பேர். எங்க முதலமைச்சர் சொன்னார், எந்த ஒரு கட்சி தலைவரும் தன்னுடைய தொண்டர்கள் இறக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க மாட்டார்கள், அப்படி நினைத்து அந்த கூட்டத்தை அவர் அணி நடத்தியிருக்க மாட்டார் என்று நானும் நம்புகிறேன் என்ற துணியில சொன்னார். அது உண்மையும் அது. ஆனால் அந்த சின்ன பிரச்சனையை உங்களால் எதிர்கொள்ள முடியாமல் நாற்பது நாள் உள்ள போய் ஒளிஞ்சிட்டீங்களா? நாற்பது பேர் மரணத்துக்கு நாற்பது நாள் ஆளே காணும். கருத்து சொல்லணும் இது வரையும் சொல்லலை. பேட்டி எடுக்க வந்தவனுக்கு இப்போ இப்போ சிபிஐ இப்போ விசாரணையில் சொல்லியிருக்காரு, நாற்பது பேர் இறந்தது எனக்கு தெரியாது, அங்கே என்கிட்ட கேள், எனக்கு நான் என்னோட நாலேஜில் இருந்தால் நான் போயிருக்க மாட்டேன். கேட்டிருக்காங்க, ஏப்பா நாற்பது பேர் இறந்துட்டாங்க, ஏப்பா அங்கேருந்து கிளம்புனேன் அப்படின்னா, அப்படி எனக்கு தெரியாது, நான் சென்னை வந்த பிறகு எனக்கு தகவலே தெரியும். ஆனால் திருச்சி விமான நிலையத்தில் அவர்களை நோக்கி கேள்வி கேட்டாங்க, வீடியோ இருக்குது, வீடியோ ரெக்கார்டு இருக்குது. இது இது எல்லாம் உங்களை உங்களை நோக்கி என்ன கேள்வி எழுப்புறோம்? உங்களுக்கான தலைமைத்துவம் இல்லை, உங்கள்கிட்ட மிஸ்ஸிங் தலைமைத்துவம். நீங்கள் ஒரு ஜோம்பி கூட்டத்தை பின்னாடி வச்சுக்கிட்டு அந்த ஜோம்பி கூட்டத்தை இயக்கிற ஒரு தலைவனாக இருக்கீங்க. அந்த ஜோம்பி கூட்டத்தை நீங்கள் சொல்கிறபடியெல்லாம் அந்த ஜோம்பி கூட்டம் ஆடும்னு நீங்கள் நம்புறீங்க. அவர்களை நல்வழிப்படுத்தணும். அடுத்த ஜென்ரேஷனே விஜய் வந்து நாசப்படுத்திட்டு இருக்காரு.
இல்ல, திமுக வீழ்த்துவது என்ன இலக்குன்னு கேட்கிறாரு. திமுக மட்டும் என்ன இலக்கு?
திமுக வந்து எழுபது ஆண்டு கால அரசியல் இயக்கம். அவர்கள் இப்ப திமுகவுக்கு எதிராக ஒரு கருத்து இருக்கு அப்படின்னா அந்த கருத்து யாருக்கு நன்மை பயக்கும் அப்படின்றது இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணுக்கான அரசியல் பேசுது, மாநில உரிமை பேசுது, மொழி உரிமை பேசுது. இந்த மா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பாரதிய ஜனதா கட்சியால ஒரு பிரச்சனை வரும்பொழுது முதல்ல குரல் கொடுக்குற குரல் கொடுக்குற இயக்கமா திமுக இருக்கு. இன்னைக்கு தேசிய கட்சிகளே பார்த்து பயப்படும் பொழுது திமுக முதல் தன்னோட உரிமையை தன்னோட கருத்தை சொல்லுது. எஸ்ஐஆர் இருக்கிறதெல்லாம் முதல்ல தன்னோட கருத்தை சொல்லுது, போராட்டம் பண்ணுது.
விஜயும் பேசியிருக்காரு எஸ்ஆர் எதிராக.
எஸ்ஐஆர் மட்டும் பேசினா போதுமா? திருப்பரங்குன்றம் என்னாச்சு? திருத்த இதுல கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் வரலையே ஏன் பேசல? மதுரை மெட்ரோ ரயில் ஏன் பேசல? ஒசூர்ல விமான நிலையம் வரலையே ஏன் பேசல? சொல்லுங்க சொல்லுங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அதெல்லாம் ரீசன். ஒசூர் விமான நிலையம் மறுக்கப்பட்டுச்சு, காரணம் இருக்கு, ஏன் பேசல? இதுல கோயம்புத்தூர்ல மெட்ரோ ரயிலுக்கு திட்டம் மறுக்கப்பட்டுச்சு, ஏன் பேசல?
பட்ஜெட் என்ற வார்த்தை வாயில வரல.
பட்ஜெட்ன்ற வார்த்தையே வாயில வரல. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் கோடி நிதி மறுக்கப்பட்டுச்சு. நிதி மறு மறுக்கப்பட்டுச்சு முப்பத்தஞ்சாயிரம் கோடி. கல்விக்கான நிதி மூவாயிரத்தி ஐநூறு கோடி மறுக்கப்பட்டுச்சு, ஏன் பேசல? இவ்வளோ பேச வேண்டிய இருக்க இடம் இருக்குல்ல.
ம்
இதெல்லாம் யாருக்காக போராடிட்டு இருக்கு? மாநிலம் சார்ந்த உரிமைகளுக்கான திராவிட முன்னேற்ற கழகம் போடிட்டு போராடிட்டு இருக்கு. வாயை திறக்கலையே. அப்ப உங்களோட கருத்து ஒட்டுமொத்தமா திமுக எதிர்க்கிறது. யாரோட குரலா நீங்க பேசுறீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட குரலா பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல, நீங்க அதை நகர்ந்து வந்துட்டீங்க. அதுதான் நீங்க பால் அங்க போடுவீங்கன்னு தான் கேட்டேன். அது என்ன திமுகவை எதிர்க்கிற ஒருத்தரை போய் பிஜேபியோடைய பி டீம், பிஜேபியோட அடிமைன்னு சொல்றது?
சரி, திமுகவை எதிர்க்கிறீங்க நீங்க, ஏத்துக்கிறேன்.
அத
திமுக ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்க ஒரு கட்சி மேல விமர்சனம் இருக்கலாம், தவறு இல்லை, நான் ஏத்துக்கிறேன். ஃபுல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க சொன்னதை அப்படியே நான் கிளன்ச் பண்றேன். ஆனால் ஒன்றிய அரசுட்டு இருந்து வர அழுத்தத்தை பத்தி ஏன் பேச மாட்டீங்க? அப்ப உடனே இந்த தவெக தம்பிங்கெல்லாம் வந்துடுவான், டேய் ஆட்சியில் இருக்கிறது வந்து திமுக தானடா, திமுக தானே நாங்கள் பேசுவோம்.
ஆமா, தாவேக்கால ஆட்சியில இருக்கிற கட்சி பேசுவோம்.
அப்ப ஒன்றியத்துல யார் இருக்கா? நிதி கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்க ஒன்றிய அரசு.
அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்துப்போம்.
என்ன அநியாயமா இருக்குது இதெல்லாம். நான் மட்டும் நீங்க போட்டி இல்லையே.
நாடாளுமன்ற தேர்தலில்
மாநிலம் சார்ந்த உரிமைகள் பேசப்பட வேண்டியுமா? நம்ம பேசப்பட வேணும்ல. திருப்பரங்குன்றம் ஏன் பேசல? மூணு மாநிலம் சார்ந்த உரிமை தானே. ஒரு சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஏப்பா.
நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, போயிட்டு இருக்கு, நம்ம எதுக்கு பேசுவோம்? அப்படி இருக்கலாம் இல்லையா?
சரி, நீதி நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, பேசல.
நீதிமன்றத்துல இருக்கு.
சொல்லுங்க. அது ஒண்ணு இடதுசாரி வலதுசாரி, ஏதோ ஒரு கருத்து சொல்லுங்க, ஏதோ ஒரு கருத்து சொல்லுங்க. உலகத்திலே பேராபத்து எது? நியூட்ரல் தான். அதாவது திரும்ப அடிக்கடி சொல்லுவார், ஆட்டுக்கும் ஓநாய் குட்டிக்கும் நடக்கும் சண்டையிலே ஆட்டின் பக்கம் நிற்பதுதான் சமூக நீதி, ஓநாய் பக்கம் நிற்பது ஆட்டிற்கு செய்யப்படும் அநீதி அப்படிம்பார். உண்மைதானே? இது யார் யாருக்கு ஆதரவா நிற்கிறது சமூக நீதி? இது சமூக நீதி மன் தானே. நீங்களும் சமூக நீதி பேசுற தலைவர்களை தானே தங்களோட தலைவராக காமிக்கிறீங்க. அப்ப சமூக நீதி பேசுற பெரியாரை தானே தன்னோட தலைவராக காமிக்கிறீங்க. அப்ப உங்களோட கருத்து என்ன நீங்க எடுத்து வச்சிருக்கணுமா இல்லையா? முன்னாடி சொல்லலையே. ஏன் அதுல அமைதியாக வாய மூடிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு நீ நினைக்கிற மாதிரிலாம் நான் பேச மாட்டேன். எனக்கு என்ன பேசணும்னு தோணுச்சோ அதான் பேசுவேன்.
ம் அதனால அவர் பிஜேபி அப்படின்னு சொல்லி, அதனால அவர் பிஜேபியுடைய ஆளுன்னு சொல்லலாமா பேசலன்றதுக்காக?
சினிமாவில் போய் பேசு அப்படின்னு. ஆ அந்த குரல் யாருக்கு எதிராக இருக்கு? இப்ப நீங்க, நான் மீண்டும் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மேல ஆட்சியின் மேல பல விமர்சனங்கள் இருக்கலாம், மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது விமர்சனங்கள் இருக்கும். அந்த விமர்சனத்தை கழகம் எப்படி எதிர்கொள்றது, அந்த அந்த ஆளுங்கட்சி எப்படி எதிர்கொள்ளுங்கிறது தனிப்பட்ட பார்வை. இப்போ என்கிட்ட அந்த கேள்வி நீங்க கேட்டீங்க அப்படின்னா அந்த கேள்விக்கான பதில் எல்லாமே என்கிட்ட இருக்கும்.
ம் ம்
அந்த பா அந்த கேள்வியை நீங்க எப்படி உள்வாங்கிக்கிறீங்க, நீங்க எப்படி அந்த கேள்வி எதிர்கொள்றீங்கன்றது தனிப்பட்ட விமர்சனம், அது நான் அதுக்குள்ள வரல. ஆனால் ஒரு ஒன்றிய அரசாங்கம் மாநில உரிமை தொடர்ச்சியா நசுக்குது, மாநிலம் சார்ந்த மொழி சார்ந்த நிதி சார்ந்த பிரச்சனைகள்ல வந்து மாநிலத்தை நசுக்குது, ஆளுநர் மூலியமா தொடர்ச்சியா தொல்லை கொடுக்குது, இதை பத்திலாம் பேசலாமே, ஏன் இங்கெல்லாம் பேசல? என்னோட கேள்வி என்னன்னா, குறைந்தபட்சம் உங்க படத்துக்கே உங்களால குரல் கொடுக்க முடியல, நீங்க அப்புறம் தமிழ்நாட்டை ஆள்றதெல்லாம் அடுத்தது. குறைந்தபட்சம் உங்களால உங்க படத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, திறந்து சொல்லுங்க, என் படத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்கு காரணம் ஒன்றிய அரசோட தணிக்கை குழு, சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல மாட்டீங்களே, சொல்லுங்க பாஸ். எங்களுக்கு என்னன்னா, நீங்க இப்ப திமுக மேல வேற எந்த கட்சி விமர்சனமே சுமத்தலையா? ஏன் வந்து விஜய் சுமத்துறது மட்டும் திமுக அப்படி பேச்சாளர்கள் அணுகிற அணுகுறாங்க அப்படின்னா, எல்லா கட்சியும் விமர்சிக்கிறவங்க இருக்காங்க. இப்ப பழனிசாமி என்ன இருபத்தி நாலுல கூட என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாருன்னா, நாங்கள் ஜெயக்குமாரன்லாம் பேசினார், நாங்கள் வந்து நான்லாம் ராயபுரத்தில் தோக்குறோன்னா ராயபுரத்தில் ராஜாவாக வளம் வந்தவன், பாஜகவில் கூட்டணி வச்சதுனால தான் தோத்தோம். ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார், திருப்பி போய் சேர்ந்துட்டாங்க, அது வேற கதை. ஆனால் ஒரு ஒரு விமர்சனத்தை சொல்லு, ஏதாவது உங்கள் சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது சொல்லுங்க. நான் அமைதியாகவே இருப்பேன்னா மௌனம் இருந்தா எல்லாத்துக்கும் நான் அமைதியா இருப்பேன். நீ நினைக்கிறதெல்லாம் நான் பேச மாட்டேன், உன் கம்ஃபர்ட் சுச்சுவேஷன் பேசுவேன்.
ம்.
உங்களுக்கு எளிது எழுதுறீங்களா? எழுபது ஆண்டு காலம் வளர்ந்த மரத்தின் மீது நீங்க கல் எறிவது எளிது.
ஓ. ம்.
எழுபது ஆண்டு கால வளர்ந்த மரத்தின் மீது நீங்க கல் எறிவது எளிது எளிது. நீங்க சொல்றதுக்கான குற்றச்சாட்டுகள் ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கும் பாயிண்ட். அதை ஒரு பேச்சாளனா அல்லது ஒரு அரசியல் விமர்சகனா அதை எதிர்கொள்றது வேற இல்லையா?
ம். ம். ம்.
ஆனால் உங்களுக்கு எந்த சித்தாந்தமும் கிடையாது, எந்த சிந்தனையும் கிடையாது. எந்த சித்தாந்தமும் இல்லை, சிந்தனையும் இல்லாம திமுக எதிர்ப்புன்ற ஒற்றை புள்ளியில மட்டுமே தமிழ்நாடு அரசியல் நகர்த்தி கொண்டு போய் முடியும்னு நினைச்சா அது தவறு.
ஓ.
அதற்கு அதற்கான இடம் இது இல்லை. இது சமூக நீதி மண், இது பெரியார் மண். உங்களோட நீங்க பெரியார் ஒரு தலைவராக முன்னிறுத்தும் பொழுது அது பெரியார் சார்ந்த மண். இது பெரியார் சார்ந்த கருத்துக்கள் நீங்க சொல்ல வேண்டியது முக்கியம். நீங்கள் கருத்துக்களை வெளியே எடுத்து சொல்ல வேண்டியது முக்கியம், கட்டாயம். அதுல நான் திருப்பரங்குன்றத்துல கூட நான் வாய் திறக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க நின்னது வந்து தமிழக மக்கள் பொதுவாக பார்த்துட்டு தான் இருக்காங்க. இவர்கள் இப்ப நீ என்னன்னா, கமலஹாசன் அண்ணன் கமலஹாசன் முன்னாடி ஒரு பெரிய கூட்டம் வந்துச்சு. உடனே ஒரு பெரிய ஆட்சி அதிகாரம் மாறிடும், உடனே அவருக்கு அவருக்கு ஒரு நடிகர் பின்னாடி ஒரு கூட்டம் கூடுவது என்பது அவரை திரையிலிருந்து பார்த்த கும்பல் சரி நேரில் ஒரு தடவையாக பார்த்துடணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் இயல்பு தான். இதே கூட ரீசன் தான் வந்து கரூர் பெருந்துயரத்துக்கும் சொன்னாங்க. அவர் லைட்டு போட்டுட்டு வந்திருந்தா அவர் பார்த்துட்டு போயிருப்பான் எல்லாம் விலகி. அவர் லைட்டு போடாமே உள்ள வந்தார், அதனால பெருமரணம் பெருந்துயரம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதனால உங்களை பார்க்கறதுக்காக வர கும்பல்லாம் தனக்கு வாக்களிப்பாங்க, உங்க பார்க்கறதா உங்களை பார்த்துட்டு ஓடி போக போகிற சின்ன பசங்களெல்லாம் எனக்கு வந்து வாக்களிப்பாங்கன்னு நீங்கள் நம்பி தமிழ்நாடு அரசியலில் நீங்கள் முன்னிக்கிறது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். அது அரசியலமைப்பு சாசனம் எல்லாருக்கும் கொடுத்துருக்கிற உரிமை. நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிங்க, நானும் முதலமைச்சர்னு உங்களை போர்ட்ரேட் பண்ணுங்க, வந்து அரசியலில் நில்லுங்க, தேர்தல் எதிர்கொள்ளுங்க, தவறு இல்லை. ஆனால் நான் மட்டும்தான், எனக்கு பின்னாடி யாருமே கிடையாது. இது ஜெயலலிதாவோட மன மனநிலை. ஜெயலலிதா அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க, என் கண்ணு கட்டிய தூரம் எதிரியே இல்லை, எதிரியே இல்லை, நான் மட்டும்தான் எல்லாம்.
எதிரிகளே தெரியவில்லை.
நாங்க இந்த மாதிரி பிரதானம் ஒற்றை ஆளுமை அப்படின்னு நீங்க முன்னெடுத்து வைக்கிற இந்த பார்வைங்கிறது தூக்கி எறியப்படும் இங்கிருந்து.
ம்.
ஏற்கனவே இதுக்கு பல வரலாறு இருக்கு. கொஞ்சம் எல்லாம் புரட்டி பார்த்தாருன்னா கூட இருக்கிற ஜானகிராமசாமி ஆரோக்கியசாமிகிட்ட கேட்டாருன்னா சொல்லி கொடுப்பாங்க. இந்த நிலையை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த நிலையிலிருந்து அவர் மாறி இந்த மண்ணுக்கான சிந்தனையை பேச வேண்டும். இந்த மண்ணுக்கான மொழி சார்ந்த, உரிமை சார்ந்த, மாநில நிதி சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களோட கருத்து.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, நன்றி.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.